வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சுவாமி கரோர. திருவாலங்காட்டுறை பெருமாள் கரோர. குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பன்ற மகாமந்திரத்தில் கௌமார நிறுத்தத்து வரிசைப்படி பாடலன் 673 கனவாலங் கூர்விழி என துவங்கும் திருவாலங்காடு திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் திருவாலங்காட்டூரை பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாசனம். தனநானன் தானன தானன தனநானன் தானன தானன தனநானன் தானன தானன தனதான தனதான. மதிமாடம் வான் நிகழ்வார்மிசை மகிழ் கூறும் பாழ்மனம் ஆமுன மலர் பேணும் தாழ்வுணவே அருள் அருளாயோ. வில் மதிமாடம் வான் நிகழ்வார்மிசை மகிழ் கூறும் பாழ்மனம் ஆம் உண மலர் பேணும் தாழ்வுணவே அருள் அருளாயோ. தனநானன் தானன தானன என வேதம் கூறு சொல் மீறழி ததை சேர்த்தன் பூமண மாளிகை அணிமார்பா தகரேரங்கார் அசம் மேவிய குகவீர அம்பா குமரா மிகு தகைசால் அன்பாரடியார் மகிழ் பெருவாழ்வே. தினமாம் அன்பா புனம் மேவிய தனிமானின் தோளுடன் ஆடிய தினைமாயின்பா உயர் தேவர்கள் தலைவா மா திகழ் வேடம் காழியொடாடிய ஜெகதீச சங்கேஷ நடையீசுரர் திருவாலங்காடினில் வீரிய பெருமாளே. ஆம் உண மலர் பேணும் தாழ் உணவே அருள் அருளாயோ. கன ஆலம் கூர்வெளி மாதர்கள் மனசாலம் சால் பழிகாரிகள் கனபோக அம்போருகம் ஆம் இணை முலை மீதே முலை மீதே கசிவாரும் கீறு கிளால் ஒரு பசை காணும் காளிம வீணிகள் களி கூறும் பேய் அமுதூனிடு கசுமாலர் மனம் ஏல் அம் கீழ கலாவிகள் மயமாயம் கீத வினோதிகள் மருள் ஆறும் காதலர் மேல் விழு மகளிர் வில் மதிமாடம் வாணிகள் வார்மிசை மகிழ் கூறும் பாழ்மனம் ஆம் உண மலர் பேணும் தாழ்வுணவே அருள் அருளாயோ. முருகா வில் மதிமாடம் வான்நிகழ்வார்மிசை மகிழ் கூறும் பாழ்மனம் ஆம் உண மலர் பேணும் தாழ்வுணவே அருள் அருளாயோ.
முருகா. தனநானந் தானன தானன என வேதம் கூறு சொல் மீறளி ததைசேர் தண் பூமண மாளிகை அணிமார்பா தகரேறு அங்கு ஆர் அசமேவிய குகவீர அம்பா குமரா மிகு தகைசால் அன்பார் அடியார் மகிழ் பெருவாழ்வே. தினமாம் அன்பா புனம் மேவிய தனிமானின் தோளுடன் ஆடிய தினை மா இன்பா உயர் தேவர்கள் தலைவா மா திகழ் வேடம் காளியொடாடிய ஜெகதீஷ சங்கேச நடையீசுரர் திருவாலங்காடினில் வீறிய பெருமாளே. தினமாம் அன்பா புனம் மேவிய தனிமானின் தோளுடன் ஆடிய தினைமாயின்பா உயர் தேவர்கள் தலைவா மா திகழ் வேடம் காளியொடாடிய ஜெகதீஷ சங்கேச நடையீசுரர் திருவாலம் காடினில் வீறிய பெருமாளே. மனையேல் அம் கீல கலாவிகள் மயமாயம் கீத வினோதிகள் மருள் ஆறும் காதலர் மேல் விழு மகளீர் வில் மதிமாடம் வான் நிகழ் வார்மிசை மகிழ் கூறும் பாழ்மனம் ஆம் உண மலர் பேணும் தாழ் உணவே அருள் அருளாயோ முருகா அருள் அருளாயோ. முருகா திருவாலங்காட்டில் ஒரு பெருமாளே, மன ஏல் அம் கீழ கலாவிகள் மயமாயம் கீத வினோதிகள் மருளாரும் காதலர் மேல்விடு மகளிர் வில் மதிமாடம் வான் நிகழ் வார்மிசை மகிழ்கூறும் வாழ்மனம் ஆ மூன மலர்வேணும் தாழ்வுணவே அருள் அருளாயோ முருகா. தனதானம் தானன தானன என வேதம் கூறு சொல் மீறழி ததைசேர் தன் பூமண மாளிகை அணிமார்பா தகரேறு அங்கு ஆர் அசமேவிய குகவீரா அம்பா குமரா மிக தகைசால் அன்பார் அடியார் மகிழ் பெருவாழே. தினமாம் அன்பா புனமேவிய தனிமானின் தோளுர் நாடிய தினைமா இன்பா உயர் தேவர்கள் தலைவா மா திகழ் வேடம் காளியோடாடிய ஜெகதீச சங்கேச நடையீசுரர் திருவாலங்காடினில் வீரிய பெருமாளுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். திருவாலங்காட்டுறை பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சரம் சரம். முருகாச்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகரா.